பட்டியலின மக்களுக்காக ஏதோ தான் தான் ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி Thirumavalavan பேசியது வந்து பட்டியலின மக்கள் இவரால் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பதிலை நீங்க கேட்டீங்கன்னா Thirumavalavan கிட்ட எந்த பதிலுமே இருக்காது. நீங்க ஒரு துப்புரவு பணியாளர்களை வந்து இந்த அளவுக்கு யாருமே அசிங்கப்படுத்த முடியாது. நாங்க கேக்குறது என்னன்னா, இதை விட துப்புரவு பணியாளர்களை நீங்க ஸ்டாலினை மிஞ்சி விட்டார் Thirumavalavan. துப்புரவு பணியாளர்கள் இல்ல அப்படின்னா கொரோனா காலத்துல இந்த Thirumavalavan போன்றவர்கள் எல்லாம் நடுத்தருவுல நின்றுட்டு இவர்கள் குப்பை அள்ளி இருப்பாங்களா? இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை அதை காட்டுகிறது. அந்த லட்சணத்துக்கு வந்து எப்படியாவது பவுடர் பூசி மேக்கப் பண்ண முடியுமான்னு Thirumavalavan போன்றவர்கள்லாம் வந்து ஒரு இதா பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு சொம்பு தூக்குற அளவுக்கு கமலஹாசன் மாறி இருப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்களே எதிர்பார்க்கல. இது வரைக்கும் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? பாஜக தவறு செய்தால் நான் கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றார். அதே நேரத்துல அதிமுக தவறு செய்தாலும் பாஜக நிச்சயமாக கேள்வியை கேட்கும். திமுகவை விரட்டுவது மட்டும்தான் 2026 மிகப்பெரிய ஒரு அஜெண்டா. அதற்கு எந்த சமரசத்தையும் பாஜக செய்து கொள்ளும்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு. Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம பிஜேபி ப்ளஸ் நாட்டு நலனை பற்றி கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரியே இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரியே இருக்கும். சேனலை மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஜெய்ஹிந்த்.
அன்பு Tamizhaga Pulse நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சேலம் மாவட்ட செயலாளர் திரு சபரி செல்வன் அவர்கள். வணக்கம் சபரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சுபாஜி, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு உங்களுடன் பேசுவது வந்து ரொம்ப மனதுக்கு மகிழ்ச்சியா இருக்கு சபரி. சபரி, பணி நிரந்தரம் செய்யக்கூடாது தூய்மை பணியாளர்களுக்கு. நீங்க பணி நிரந்தரம்னு சொல்றதே பாத்தீங்கன்னா ஒரு ஆதிக்க ஒரு எண்ணம் தான். அவங்க எப்பவுமே தொடர்ந்து அதே வேலையை செய்யணுங்கிற எண்ணம், அதுல எனக்கு உடன்பாடு இல்லைங்கிற ரீதியில கருத்து சொல்லியிருக்காரு திரு VCKவின் தலைவர் திரு தொல் Thirumavalavan. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்.
அது உண்மைதானே சபரி?
இல்ல இல்ல சுபாஜி, நான் சொல்றேன் கேளுங்க. அவருக்கு உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு கோணத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு வைங்களேன், அந்த இடங்கள்ல உட்கார்ந்து 15 நாட்களாக போராட்டம் நடத்தி கொண்டிருந்த மக்களுக்கு வந்து அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு கிடையாது. அவர்களுடைய சம்பள பாக்கியாக இருக்கட்டும், ஒரு சம்பளம் 23,000 ரூபாய் சம்பளம் கொடுத்திருக்காங்க, அதை 16,000 குறைக்க போறாங்க, பிரைவேடைசேஷனுக்கு கொண்டு போய் அந்த நிறுவனத்தை கொண்டு போய் விட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் போராடி பண்ணியிருக்காங்க. நள்ளிரவுல சென்னையில கார்பரேஷனுக்கு வெளியில கைது பண்றாங்க. எந்த துறை வந்து யாருக்குன்னு தெரியாம வந்து ஒரு இன்னொரு துறையினுடைய அமைச்சர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. அடுத்த நாள் வந்து 2 நாள் இது மண்டபத்துல அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்துட்டு ஒரு நாடக குழுவை கூப்பிட்டு போராட்டம் முடிஞ்சதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு Thirumavalavan ஐ வைத்து நிரந்தர பணி நிரந்தரம் வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா நான் என்ன கேக்குறேன் சுபாஜி, பணி நிரந்தரம் நீங்க கூட தான் எம்பியா தொடர்ச்சியா இத்தனை வருஷமா இருக்கிறதோ எம்எல்ஏவா இத்தனை வருஷமா இருக்கிறதோ எங்களுக்கு கூட விருப்பம் இருக்கு. நீங்க நாளைக்கு விட்டுட்டு போயிருவீங்களா? Thirumavalavan கிட்டே தான் நாங்க கேக்குறோம். Thirumavalavan மாதிரி தமிழகத்துல வந்து ஒரு பைத்தியக்கார அரசியல்வாதியை வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா பைத்தியத்திலே மிகப்பெரிய பைத்தியம், அதாவது குணமே ஆகாத பைத்தியம்னு சொல்லி ஒரு சில பைத்தியங்கள்லாம் இருக்கும். இவர்கள்லாம் என்னைக்குமே ட்ரீட்மெண்ட் பண்ணா கூட குணமே ஆக மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் செய்யக்கூடிய அரசியலும் அப்படிதான். ஏன்னா பட்டியலின மக்களுக்காக ஏதோ தான் தான் ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி Thirumavalavan பேசியது வந்து பட்டியலின மக்கள் இவரால் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பதிலை நீங்க கேட்டீங்கன்னா Thirumavalavan கிட்ட எந்த பதிலுமே இருக்காது. இந்த மக்களை வந்து படிக்க வைப்பதற்கு பதிலாக அவர்களை வந்து கலவரத்துல ஈடுபடுங்க, சண்டை போடுங்க, திமிரி எழுங்க அப்படின்னு சொல்லி பேசுறது. ஒரு ஒரு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் மேலையும் வந்து குறைந்தபட்சம் 10 வழக்குகள் இருக்கணும். வழக்குகள் இருக்கணும்னா என்ன அர்த்தம்? நீங்க வந்து சட்டங்களை மீற போகிறீர்கள்னு அர்த்தம். அது எந்த விதமானாலும் வேணாலும் இருக்கட்டும். இன்னைக்கு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சாதாரணமா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 10 கட்ட பஞ்சாயத்து வழக்குல விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் வந்து உள்ள முன்னாடி வந்து நிக்கிறான். ஏன்னா ரெகுலரா போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய எங்களை போன்ற ஆட்களுக்கு தெரியும். நாங்க ரெகுலரா மக்கள் பிரச்சனைக்காகவோ இல்ல வேற ஏதோ ஒரு போராட்டங்களுக்காகவோ நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பார்க்கும்போது அங்க வந்து குறைந்தபட்சம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் 10 விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் வந்து நிக்கிறான். நீங்க ஒரு துப்புரவு பணியாளர்களை வந்து இந்த அளவுக்கு யாருமே அசிங்கப்படுத்த முடியாது. நாங்க கேக்குறது என்னன்னா, இதை விட துப்புரவு பணியாளர்களை நீங்க ஸ்டாலினை மிஞ்சி விட்டார் Thirumavalavan துப்புரவு பணியாளர்களை அசிங்கப்படுத்துறது. ஏன்னா அவர்கள் கேட்பது வந்து முதல் கேள்வியே வந்து பணியை நிரந்தரம் பண்ணுங்க. யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் தான். நம்ம ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு போறோம், அந்த வேலையில வந்து பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்கிறோம். உண்மையிலேயே அந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா நாளைக்கே அந்த வேலையை விட்டு நான் வெளியே வந்துருவேன். நான் ஏன் அந்த வேலையை கண்டினியூவா பார்க்க போறேன்? அவர்களுக்கு இதை விட அவர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறி விட்டது அப்படின்னு சொல்லி அந்த துப்புரவு பணியாளர் நினைச்சாங்கன்னா நாளைக்கு அந்த வேலையை விட்டு வெளியே வந்துருவாங்கல்ல. இதான் நான் திருப்பி கேட்கிறேன், நீங்களே இதை கரெக்ட்னு சொல்லி இப்ப ஃபர்ஸ்ட் பேசும்போது வாதத்துல ஆரம்பிச்சீங்க. இப்ப துப்புரவு பணியாளரா ஒருத்தங்க இருக்காங்க, அவர்களுடைய வாழ்க்கை தரம் வந்து முன்னேறிடுச்சு, அவர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறிடுச்சு, இவர்கள் வந்து தொடர்ந்து இந்த வேலை செய்யக்கூடாது. அவனுக்கு என்ன தலையெழுத்தா? நாளைக்கு வந்து அவனுக்கு வந்து வாழ்க்கை தரம் முன்னேறினதுக்கு அப்புறமும் துப்புரவு பணியாளர் செய்யணும், வீட்டுல வந்து வீதியில குப்பையை கூட்டணும், அவர்களுக்கு என்ன தலையெழுத்தா? துப்புரவு பணியாளர்கள் இல்ல அப்படின்னா கொரோனா காலத்துல இந்த Thirumavalavan போன்றவர்கள் எல்லாம் நடுத்தருவுல நின்றுட்டு இவர்கள் குப்பை அள்ளி இருப்பாங்களா? அவர்கள் தான் குலதெய்வமாக அன்னைக்கு இருந்தாங்க. ஒரு மருந்தை கண்டுபிடித்த நரேந்திர மோடி தலைமையிலான அரசு எந்த அளவுக்கு வந்து அன்னைக்கு கோவேக்சினும் கோவிட்ஷீல்டும் கொடுத்து மக்களுடைய உயிரை காப்பாற்றினார்களோ அதற்கு இணையாக துப்புரவு பணியாளர்களுடைய பணியும் வந்து அந்த அளவுக்கு சிறந்த பணியாக இருந்தது. அன்னைக்கு நீங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? இதுக்கு அவர்கள் சொன்ன வாக்குறுதியை தானே சுபாஜி கேக்குறாங்க. இந்த வாக்குறுதி நீங்க என்ன சொன்னீங்க? ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரும்போது 294 வரிசையா 5-6 வாக்குறுதி கொடுத்திருக்கிறீங்க. இந்த 5-6 வாக்குறுதியில பணி நிரந்தரம் அப்படிங்கிற வாக்குறுதியும் ஒண்ணு, கடைசி வாக்குறுதி. இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தானே சொல்றாங்க. நீங்க 98% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம்னு ஊரு பூராவே புரடா அடிச்சுட்டு சுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி சார்பாக ஒரு இதுவும் கூட சொல்லியிருந்தாங்க, நீங்க 98% நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னா 98 கோடி ரூபாய் திமுகவுக்கு தரணும்னு சொல்லி கூட அந்த ஒரு விஷயங்களை மையப்படுத்தி சொல்லியிருந்தாங்க. இவர்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயமே அப்படிதான். இதுக்கு Thirumavalavan போன்றவர்கள் என்னன்னா, அந்த சேருக்கு 4 நாற்காலி மாரி முதலமைச்சரனுடைய சேருக்கு அவர் செய்யக்கூடிய அந்த தவறுகளை வந்து எந்த அளவுக்கு ஏதாவது ஒரு முட்டு கொடுத்து நம்மளால சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவர்களுக்கு என்னன்னா, இந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையினால மிகப்பெரிய அதிருப்தியை வந்து தமிழக அரசு சந்திச்சிருக்கு. ஏன்னா நடுராத்திரி அவர்கள் கைது செய்வதை வந்து இது வந்து துப்புரவு பணியாளர்கள் 2000 பேரோட பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு மதுரையில ஆரம்பிச்சிருக்காங்க, திருப்பி துப்புரவு பணியாளர்கள் வந்து நாளைக்கு போராட்டம் நடத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அவர்களும் அந்த உண்டான ஒரு பணியை துவங்கி இருக்கிறார்கள். நிறைய பேரூராட்சிகள்லையும் நிறைய தாலுகாவிலையும் நிறைய கார்பரேஷன்லயும் ஆல்ரெடி பிரைவேடைசேஷன் பண்ணிட்டாங்க. நீங்க கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் போனீங்கன்னா ஆல்ரெடி வந்து துப்புரவு பணியாளர்களை பிரைவேடைசேஷன் பண்ணிட்டாங்க. இது வந்து கார்பரேஷனோட பிரச்சனை மட்டும் கிடையாது. துப்புரவு பணியாளர்கள் கிராமப்புறங்கள்ல வேலை செய்ய துப்புரவு பணியாளர்களுக்கு எவ்வளவு சம்பளம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் 5000 ரூபாய் சுபாஜி. ஒரு மாசத்துக்கு 5000 ரூபாய் சம்பளம். நீங்க ஒரு 100 நாள் வேலை திட்டத்துக்கு வேலைக்கு போனீங்கன்னா 290 ரூபாய் சம்பளம். அந்த கணக்குப்படி நீங்க போட்டீங்கன்னா கூட 5000 ரூபாங்கிறது ரொம்ப கம்மி. என்ன இந்த கவர்மெண்ட் இந்த 4 வருஷம் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு அப்படியே தலைகீழ மாத்தி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை என்ன நீங்க உயர்த்தி இருக்கிறீங்க? உங்களால வாத்தியார்களுக்கும் புண்ணியம் கிடையாது, போலீஸ்காரர்களுக்கும் புண்ணியம் கிடையாது, மக்களுக்கும் புண்ணியம் கிடைக்காது, மாணவர்களுக்கும் புண்ணியம் கிடையாது, இந்த இளைஞர்களுக்கும் எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. துப்புரவு பணியாளர்களும் அதே கட்டத்துல அதே வரிசையில இன்னைக்கு வந்து சேர்றாங்க. அவ்வளவுதான். இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை அதை காட்டுகிறது. அந்த லட்சணத்துக்கு வந்து எப்படியாவது பவுடர் பூசி மேக்கப் பண்ண முடியுமான்னு Thirumavalavan போன்றவர்கள்லாம் வந்து ஒரு இதா பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு சொம்பு தூக்குற அளவுக்கு கமலஹாசன் மாறி இருப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்களே எதிர்பார்க்கல. ஆனா அதற்கும் கீழே இறங்கி எல்லாம் போய் இறங்கி அவர் வந்து ஒரு விஷயங்களை பேசுகிறார், Thirumavalavan கமலஹாசன் போன்றவர்கள்லாம் பேசுகிறார் அப்படின்னா, இப்ப நான் ஆரம்பத்துல சொன்ன வார்த்தை தான், உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவ, நாங்க அந்த மாதிரி பேச முடியுமா? மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அந்த துப்புரவு பணியாளர்களுடைய நலத்தையும் மட்டும்தான் நாங்க நினைக்க முடியும். சோ Thirumavalavan போன்றவர்கள்லாம் வந்து அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவதை விட அரசியல் புரோக்கர்கள் அப்படின்னு சொல்லுவதை வந்து நாங்க வந்து அப்படி கூறுவதை வந்து நாங்க வந்து ஒரு ஒரு கருத்தாவே நாங்க நினைக்கிறோம் சுபாஜி.
நாங்க என்ன நினைக்கிறோம்னா சபரி, என்டிஏல கூட்டணியில இருக்கும் கட்சிகளை இன்டாக்டாக்கா வச்சுக்க முடியல அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்க ஒரு காழ்ப்புணர்ச்சினால இந்த மாதிரி பேசுறீங்களோ? அவங்க கூட்டணியில எல்லாம் ஒத்துமையா இருக்காங்க, யாருமே பிரியாம இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி வேற வேற கருத்துக்கள் இருந்தா கூட, கொள்கை ரீதியா தனித்தனியா இருந்தா கூட, ஆனா உள்ளன்னு வரும்போது கூட்டணின்னு வரும்போது எல்லாம் ஒன்னா நிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துதோ?
இது கூட்டணி இல்ல சுபாஜி, அவர்கள்லாம் கிட்டத்தட்ட திமுக டீம் தான். நாங்க வந்து அவர்களை கூட்டணியாகவே பார்க்கலையே.
இன்னைக்கு வந்து கமலஹாசன் கட்சி வந்து கிட்டத்தட்ட நீங்க கலைச்ச கதை தான். கமலஹாசன் கட்சியில இன்னைக்கு வாக்கு வங்கி இருக்கா? போன தடவை வாக்கு சதவீதம் கமலஹாசன் வாங்கினது 4.5% ஓட்டு இருக்கிறாரு. இந்த தடவை திருப்பி தனிச்சு நிக்க சொல்லுங்க, கமலஹாசனுக்கு வாக்கு திருப்பி 4.5% வாக்கு விழுமான்னு சொல்லி போய் பார்க்க சொல்லுங்க, மக்கள் நீதி மையத்துக்கு இருக்குமான்னு. கமலஹாசனே மக்கள் நீதி மய்யம் டார்ச் லைட்டுக்கு ஓட்டு போட மாட்டாரு. திமுக அந்த தொகுதியில வந்து கமலஹாசன் நின்று அதே தொகுதியில திமுக நின்னா மறந்தாப்புல போய் ஐயா எனக்கு எம்பி சீட்டு வாங்கி கொடுத்த தெய்வங்களே அப்படின்னு சொல்லி கமலஹாசன் ஓட்டு போட்டுருவாரு. இது எல்லாமே திமுக இந்த எங்களை சொல்றாங்கல்ல, பாஜக வந்து அதிமுகவை வந்து வாக்கு வங்கியை விழுங்கி விடும்னு. இது வந்து எதை மறைக்கிறதுக்கு அப்படின்னா, திமுக ஏற்கனவே தன்னுடைய கூட்டணி கட்சியினுடைய வாக்கு வங்கிகளை விழுங்கி விட்டது. இதுதான் உண்மையான விஷயம். Thirumavalavan ஐ காலி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே அங்க இருந்த வைகோவை மல்லை சத்யாவை தூக்கி கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு அவரையும் காலி பண்ணிட்டாங்க. காங்கிரஸை கிட்டத்தட்ட ஆக்சிஜன்ல வைக்கிற மாதிரி கண்டிஷன்ல வச்சிருந்து வச்சிட்டு இருக்காங்க. காங்கிரஸுக்கு தமிழகத்துல வாக்கு சதவீதம் என்ன இருக்கு? பாஜகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் இருக்கிறதா? தனிச்சு நிக்கிறதுக்கு காங்கிரஸ் தயாரா? இதெல்லாம் நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா சுபாஜி, அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் தயவு செஞ்சு கூட்டணி கட்சின்னு சொல்லாதீங்க. அவங்க எல்லாம் திமுக காரங்க, திமுக காரங்க ஒன்னா நிக்கிறாங்க, அவ்வளவுதான் அவர்களுடைய கொள்கை. ஏன்னா வெளியே வந்து திருப்பி நாளைக்கே Thirumavalavan ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திமுகவை திட்டாத விஷயமும் கிடையாது, வைகோ அவர்கள் திட்டாத விஷயமும் கிடையாது, தமிழின துரோகிகள்னு சொல்லி திமுகவை கேட்காத விஷயங்களும் கிடையாது. இன்னைக்கு வந்து அவர்களுக்கு என்னன்னா பதவி சுகம் வேண்டும், பதவி வேணும், எம்பி பதவி வேணும், எம்எல்ஏ பதவி வேணும், அதை வைத்து ஏதாவது அரசியல் செய்ய முடியுமா? அவ்வளவுதான் அவர்களுடைய இது. மக்களுடைய நலனை பற்றி திமுகவுக்கோ திமுகவினுடைய கூட்டணிக்கோ எந்தவித அக்கறையுமே கிடையாது. இன்னொரு விஷயம் கேக்குறீங்களா, திமுகவுக்கோ இப்ப எங்களுடைய என்டிஏ கூட்டணி வந்து பலமாக இருக்கிறதா பலமாக இல்லையான்னு? நாங்க பலமா தான் இருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க பலமா தான் இருக்கோம். ஏன்னா கூட்டணிங்கிறது எங்களுக்கு இப்பதான் அமைஞ்சிருக்கு. அமைஞ்சிருந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே எல்லா போராட்டங்கள்லையும் பாஜகவும் அதிமுகவும் இணைந்து செயல்படுகிறது. எங்கெங்கெல்லாம் எடப்பாடியார் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் செய்கிறாரோ.
என்ன சபரி இப்படி பேசுறீங்க? எங்க ஒரு மாசத்துக்குள்ளதான் ஓபிஎஸ் நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலன்னு விளக்கிட்டாரு.
இல்ல இல்ல, ஓபிஎஸ் பிரச்சனை என்டையர்லி டிஃபரன்ஸ் சுபாஜி. நான் கேட்கறது வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய மெயின் முக்கிய இரண்டு கட்சிகள் பாஜக.
அப்ப நீங்க ஓபிஎஸ் வந்து ஒரு கூட்டணி அங்கமாகவே பண்ணலையா?
சொல்றேன் இருங்க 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 இருங்க. இது ஓப்பனாவே ஒரு சில விஷயங்கள் உடைத்து பேச வேண்டி இருக்கிறது. அதனால ஒரு சில விஷயங்கள் நான் உடைத்து பேசுகிறேன். நான் இதுல விஷயம் நான் சொல்றது என்னன்னா, இது வந்து ஓபிஎஸ் அப்படிங்கிறவர் வந்து கட்சி வைத்திருக்கக்கூடிய அந்த பெயர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய மீட்பு குழு. நாங்க அதிமுக கூடயும் ஆட்சியில இருக்கோம், அதே நேரத்துல அதிமுகவையும் நாங்க ஒரு கூட்டணியில வச்சு அதே நேரத்துல வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கும் வந்து இருவரையும் ஒரே நேரத்துல சமாளிப்பது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனா எங்களுக்கு ஓபிஎஸ் சப்போர்ட் வேணும், எடப்பாடியினுடைய சப்போர்ட் வேணும். இந்த ஒரு விஷயங்களை வந்து ப்ராப்பரா ஒருத்தங்களால ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னா அது நிச்சயமாக பாஜகவால மட்டும்தான் அந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ண முடியும். ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரதமரை பார்க்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி அது என்ன சூழ்நிலையா வேணாலும் இருக்கலாம். அது நயினாருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு இல்ல அப்படிங்கிற அந்த சூழ்நிலையெல்லாம் அதெல்லாம் என்டையர்லி டிஃப்ரெண்ட் கண்டிஷன், அந்த இடத்துல பார்க்க முடியல, அவ்வளவுதான். ஆனா PL Santhosh அவர்கள் தேசியத்தினுடைய பொதுச் செயலாளர் வரும்போது ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிச்சயமாக என்டிஏ கூட்டணியிலே தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் திமுக காரரை போய் பாக்குறாரு, விஜய் போய் யார் வேணாலும் போய் பார்க்கட்டும், அது அவர்களுடைய கூட்டணி விவரம். இப்ப நிலைமையில எங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி எங்க கூட தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிமிஷம் வரைக்கும் பாமக வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியேறியதாக எந்த நிமிஷமும் சொல்லவில்லை. அதே நேரத்துல பாமக எங்க கூட தான் இருக்காங்க, அதிமுகவும் நாங்களும் ஒன்னாதான் இருக்கோம். எங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணிகள் நிறைய கட்சிகள் இன்னுமே திரு ஜான் பாண்டியன் அவர்கள் கட்சியாக இருக்கட்டும், திரு வேலூர் அந்த கட்சியாக இருக்கட்டும், எல்லா கட்சியுமே எங்களுடைய கூட்டணியில தான் இருக்கு. இது வந்து இன்னும் கூட்டணி அமைப்பதற்கே இன்னும் நிறைய கால நேரங்கள் இருக்கு. எலெக்ஷன் இயர்ல வந்து நிறைய கட்சிகள் உடையும். திமுகவுல வந்து ஒரு சிலருக்கு வந்து சீட்டு கொடுக்க முடியல, சீட்டு பேரம் படியல அப்படின்னா அவர்கள் வெளியே வருவாங்க. இது எலெக்ஷன் டைமோட ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஸோ ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஆனா பாஜக அதிமுகவினுடைய ஜெல் இப்போ வந்து நாங்க நினைத்ததை விட உண்மையிலேயே நன்றாக தான் சென்று கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அதிமுகவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, நாங்களும் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றோம். கொள்கை ரீதியாக கட்சிகள் வேறு. இதை தான் நாங்களும் சொல்றோம். நாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, பாஜக தவறு செய்தால் நான் கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றார். அதே நேரத்துல அதிமுக தவறு செய்தாலும் பாஜக நிச்சயமாக கேள்வியை கேட்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்கிங்க. கொள்கை எங்களுக்கு வேறு வேறு, அதிமுகவுக்கு வேறு கொள்கை, பாஜகவுக்கு வேறு கொள்கை. ஆனா கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு மையப்புள்ளி, ஒரே ஒரு கருத்து. நான் ஏற்கனவே பல இன்டர்வியூல உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், திமுகவை விரட்டுவது மட்டும்தான் 2026 மிகப்பெரிய ஒரு அஜெண்டா. அதற்கு எந்த சமரசத்தையும் பாஜக செய்து கொள்ளும். நாங்க சொல்றதான், எந்த சமரசத்தையும் பாஜக செய்து கொள்ளும். மக்களை காப்பாற்ற வேண்டிய முக்கியமான கடமை பாஜகவுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் எந்த கடமையினும் எந்த விலை கொடுத்தாவது நாங்கள் நிச்சயமாக மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பேய் ஆட்சியிலிருந்து நிச்சயமாக நாங்கள் மீட்டு விடுவோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதற்காக அதிமுகவிடம் நாங்கள் சமரசம் செய்து கொண்டோமா? ஆமா, சமரசம் செய்து கொண்டோம், உண்மைதான். கூட்டணி அப்படிங்கிற பேரில் நாங்கள் சமரசம் செய்து கொண்டோம். நிச்சயமாக இதனுடைய ஒரு தாக்கம் நிச்சயமாக எங்களுக்கு இருக்கும், பாஜகவுக்கும் இருக்கும், அதிமுகவுக்கும் இருக்கும். மக்களும் நிச்சயமாக இந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை முதல் கேள்வியை கேட்டீங்கல்ல, துப்புரவு பணியாளர் பிரச்சனையினால திமுக நிச்சயமாக குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சத்துல இருந்து 2 லட்சம் வாக்குகளை இழந்திருக்கும். நீங்க ஒத்துக்கிறீங்களோ ஒத்துக்கலையோ, அரசியல் தெரிந்த அத்தனை பேருமே இதை ஒற்றுக்கொள்வார்கள். குறைஞ்சபட்சம் 2 லட்சம் நடுநிலையாளர்களுடைய வாக்கை திமுக இழந்திருக்கும். துப்புரவு பணியாளர்கள் தமிழகம் முழுக்க அவ்வளவு துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க, அவங்க குடும்பங்கள் இருக்காங்க. அது நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 40,000 பேர் இருப்பான். 1,40,000 வாக்குகள் நிச்சயமா போச்சா 1,40,000ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாமே கால்குலேஷன். குறைஞ்சபட்சம் 1.5% வாக்கு வங்கியை திமுக இழந்து விட்டது இந்த துப்புரவு பணியாளர்ல. அது போக வரப்போ டிசம்பர்ல எப்படி இவங்க வந்து அடுத்த ஒரு 4,000 கோடி செலவு பண்ணதுக்கு உண்டான வள்ளல் டிசம்பர்ல தெரியும். திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இவர்கள் செய்து கொண்டிருந்த ஆட்சியினுடைய லட்சணம், ஆட்சியின் மீது பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, அது போக இவர்கள் புதுசு புதுசா இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், திரு சேகர் பாபு போன்றவர்களுடைய மிகப்பெரிய ஒரு அதிகார திமிர், இது எல்லாமே 2026 நிச்சயமாக உடை தெரியப்படும். சோ நாங்க சொல்றது என்ன அப்படின்னா, நிச்சயமாக நீங்க வந்து திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் ஒன்றா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லாதீங்க. அவர்களுக்கு வேற வழி இல்லை. திமுக இனிமேட்டு Thirumavalavan வந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா Thirumavalavan மட்டும்தான் தனியா வெளியே வருவார். வைகோ வெளியே வரணும்னு நினைச்சாருன்னா வைகோ மட்டும் தான் தனியா வருவாரு. வேணா துரை வைகோ கூட வருவாரு, பையங்கிறதுனால கூட கூட்டிட்டு வருவாரு. ஏன்னா மல்லை சத்யா அந்த பக்கம் போயிட்டாரு, கட்சியை பூரா கபலி இது பண்ணி அவர்கள் வந்து டோட்டலா எடுத்துட்டு போயிட்டாங்க, திமுக எடுத்துட்டு போயிட்டாங்க. திமுகவுடன் சேரக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளும் சர்வ நாசம் அடைகிறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு 2026 தேர்தல் நிச்சயமாக ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதே நேரத்துல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கொள்கைங்கிறது வேறாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு மையப்புள்ளியில நாங்க இணைஞ்சிருக்கோம். எங்கள் மீது அவர்கள் விமர்சனம் வைப்பார்கள், அவர்களின் மீது நாங்கள் விமர்சனம் வைப்போம். ஆனால் எங்கள் ரெண்டு பேர்த்தினுடைய மைய கருத்தும் நாங்கள் சென்றடைய வேண்டிய ஒரே பாதையும் ஒன்றாக இருக்கிறது. நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். எங்களதுதான் நியாயமான கூட்டணி. இது மக்களுக்கு நன்றாக தெரியும் சிவாஜி.